புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் அங்கே போகலை, மக்களை சந்திக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் அக்டோபர் 27ஆம் தேதி மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் அந்த 41 கரூர் சம்பவத்தில் காலமான 41 பேரின் குடும்பத்தினரை சந்தித்து கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறாரு. மிக முக்கியமான சில விஷயங்களை உறுதி கொடுத்திருக்கிறாரு. விஷயங்களுக்கு உறுதி நான் செய்யறேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்படி என்ன நடந்தது மாமல்லபுரத்தில்? அந்த 41 குடும்பத்தினரிடமும் விஜய் பேசியது என்ன அப்படின்ட்டு தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த 41 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பரப்புரையில் விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் காலமாகியிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சென்று சந்திக்காதது மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில காலமானவர்களின் குடும்பங்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் சிறப்பு பேருந்துகள் மூலமாக கரூரில் இருந்து மாமல்லபுரத்திற்கு தவெக சார்பில் அழைத்து வந்திருக்காங்க. மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் காலமானவர்களின் 41 பேரின் குடும்பத்தினரையும் நடிகர் விஜய் அவர்கள் தனித்தனியே சந்தித்திருக்கின்றார். அவர்களுக்கு தன் கையாலேயே டீ கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தினரிடம் கரூரில் நேரில் வந்து உங்களை சந்திக்க முடியாததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று முதல்ல சொல்லியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களை நிச்சயம் கரூருக்கு மீண்டும் வந்து நேரில் சந்திப்பதாகவும் விஜய் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த குடும்பங்களிடம் விஜய் பேசும்போது கண்ணீர் விட்டு கதறி அழுதார் அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தின் போது பார்த்தீங்கன்னா காலமான 41 பேரின் 37 குடும்பங்களை சேர்ந்த 235 பேர் கரூரில் இருந்து அக்டோபர் 26ஆம் தேதி தவெக நிர்வாகிகளால் சொகுசு பேருந்துல வரவழைக்கப்பட்டாங்க. அக்டோபர் 26ஆம் தேதி நள்ளிரவு மாமல்லபுரம் ரிசார்ட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. அங்கு 37 குடும்பத்தினருக்கும் அறை புக் செய்யப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் தங்க வைக்கப்பட்டு காலை உணவுக்கு பிறகு காலை 10 மணி முதல் விஜய் ஒவ்வொரு அறைக்கும் சென்றிருக்கின்றார். அங்கு வைக்கப்பட்டிருந்த காலமானவர்களின் புகைப்படங்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு குடும்பத்தினருடன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு அக்டோபர் 27ஆம் தேதி மாலை வரை நடைபெற்றது. அதன் பிறகு சொந்த ஊரில் அந்தந்த நபர்கள், அதாவது அழைத்து வரப்பட்ட நபர்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்காக ஆம்னி பேருந்துகள் தயாராக இருந்த நிலையில அனைவரும் ஊருக்கு புறப்பட்டு சென்றனர். கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சந்திப்பது ரகசியமாகவே இருந்தது. அதாவது இன்னைக்கு ரிசார்ட்ல போய் சந்திப்பது, விஜய் மாமல்லபுரம் சென்றது எல்லாமே ரகசியமாகவே இருந்திருக்கின்றது. கரூர் நெரிசல்ல காலமான 41 பேரின் குடும்பத்தினருக்கும் தலா 20 லட்சம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டு விட்டதாம். மேலும் அந்த 41 பேரின் குடும்பத்தினரையும் விஜய் தத்தெடுப்பதாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே சொல்லியிருந்தார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த சந்திப்பின் போது விஜய் அவர்கள் 3 முக்கியமான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு. இதனால பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு அழுது இருக்காங்க. அதாவது விஜய்க்கு மிகப்பெரிய நன்றியையும் சொல்லியிருக்காங்க. அந்த 3 வாக்குறுதி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காயமடைந்தவர்களுடைய அனைத்து மருத்துவ செலவுகளையும் தவெக ஏற்கும், காலமானவர்களின் குழந்தைகளுடைய கல்வி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் தவெக ஏற்கும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திலையும் தகுதிக்கு ஏற்ப ஒருவருக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். இந்த உதவிகள் அனைத்தும் கட்சியின் தலைவர் என்ற முறையில தன்னுடைய தனிப்பட்ட பொறுப்பில் செய்து தரப்படும் அப்படின்னுட்டு அந்த குடும்பத்தினருக்கு விஜய் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். மேலும் பல அதிர்ச்சியான விஷயங்கள் இந்த மாமல்லபுரம் சந்திப்புக்கு பின்னாடி நடந்திருக்கின்றது. அதாவது கடந்த 18ஆம் தேதி, அக்டோபர் 18ஆம் தேதி இந்த காலமானவர்களுடைய குடும்பத்தினரின் வங்கி கணக்கில் 20 லட்சம் ரூபாய் தவெக சார்பில் வரவு வைக்கப்பட்டிருந்தது. 30 நாட்களுக்குள்ளார 41 பேரின் குடும்பத்தினரை விஜய் சந்தித்து ஆறுதல் கூறவும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் கரூர் செல்லாமல் திடீரென 30வது நாளில், அதாவது கரூருக்கு போகாம 30வது நாளில் 41 பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து சந்திக்க விஜய் முடிவு செய்திருந்தார். இதற்காக பாதிக்கப்பட்டோரை தொலைபேசியில தொடர்பு கொண்டு தவெக நிர்வாகிகளும் பேசினாங்க. இதனை அடுத்து தான் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில 41 பேரின் குடும்பத்தினரையும் விஜய் சந்திக்க முடிவை செய்திருந்தார். அதன்படிதான் அக்டோபர் 27ஆம் தேதி காலையில இந்த சந்திப்பு நடந்தது. இதற்காக அந்த ஓட்டல்ல மொத்தம் 50 அறைகள் தவெக சார்பில் புக்கிங் செய்யப்பட்டிருந்தது. ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு குடும்பத்தினரை விஜய் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்டது. ஆனால் அப்படியெல்லாம் நடக்கலையா. விஜய் ஒரு அறையில இருக்க அந்தந்த அறையிலிருந்து ஒவ்வொருவராக பாதிக்கப்பட்டவர்கள் விஜய் இருக்கக்கூடிய அறையில் சென்று சந்தித்திருக்காங்களாம். அப்படிதான் தற்போதைய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
இந்த கூட்ட நெரிசலில் காலமான கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோட்டை சேர்ந்த 41 பேரின் குடும்பத்தினரிடமும் தவெக நிர்வாகிகள் நேரிலும் போனிலும் சென்னை செல்ல விருப்பமா அப்படின்ற மாதிரியும் எத்தனை பேர் வருகிறீர்கள் எனவும் விவரங்களை கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி கேட்டறிந்திருக்காங்க. இதில் கரூரில் உள்ள 27 குடும்பங்களில் 22 குடும்பத்தினர் சென்னை செல்ல விருப்பம் தெரிவித்திருந்தாங்க. 5 குடும்பத்தினர் வர சம்மதிக்கலையாம். இதனால் 22 குடும்பத்தினரை மட்டும் அழைத்து செல்வதற்காக 5 ஆம்னி பேருந்துகள் சென்னையிலிருந்து கரூருக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றது. சொகுசு பேருந்துகளில் அழைத்து செல்வது சர்ச்சையாகும் என்பதால பேருந்துகளை கரூர் மாநகருக்கு வெளியில் வெண்ணெய் மலையிலிருந்து புறப்படும் வகையில் ரகசியமாக தவெக சார்பில் ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி கரூர் ஏமூர் புதூர் பகுதியில் காலமான 5 பேர்களின் குடும்பத்தினரை அக்டோபர் 26ஆம் தேதி காலையில் 10 மணி அளவில் கார் மினி வேனுடன் வந்த தவெக நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் வாகனங்களில் அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டிருக்காங்க. இதே போல பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கார் மற்றும் மினி வேன்களில் அழைத்து வரப்பட்டு அனைவரும் வெண்ணெய்மலை பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த 5 ஆம்னி பேருந்துகளில் ஏற்றப்பட்டு அக்டோபர் 26ஆம் தேதி காலையில் 11:55 மணி அளவில் சென்னைக்கு புறப்பட்டு சென்றிருக்காங்க. இதில் முதற்கட்டமாக காலமானவர்களின் 22 குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் காலையில் புறப்பட்டு சென்றதாகவும் மீதி உள்ள 5 குடும்பத்தினரை இரவில் ஆம்னி பஸ்ஸில் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தவெக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேபோல் ஈரோடு, திருப்பூர், சேலம், மதுரை இந்த பகுதிகளை சேர்ந்த 8 குடும்பத்தினரின் உறவினர்களை தவெக நிர்வாகிகள் தனித்தனியாக அழைத்து சென்றிருக்காங்க. இந்த 5 பேருந்துகளும் செல்வதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா யமகண்டம் பார்த்து எலுமிச்சம்பழம் வைத்து சூடம் காட்டி புறப்பட தயாராக இருந்தது. அக்டோபர் 26 பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம் என்பதால 5 சொகுசு பேருந்துகளும் யமகண்டம் தொடங்கும் முன்பு புறப்பட வேண்டும் அப்படின்ட்டு தவெகவினர் தெரிவித்திருந்தாங்க. அதற்காக காலமானவர்களின் குடும்பத்தினரை அவசர அவசரமாக பேருந்தில் ஏறும்படி சொல்லியிருக்காங்களாம். அதன்படி அனைவரும் ஏறிய பின்னர் பஸ் டயர்களுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கப்பட்டது. பஸ் டிரைவர் சூடம் காட்டியதோடு சிதறு தேங்காயை உடைக்க முயன்றார். அப்போது தேங்காய் உடையாமல் உருண்டு ஓடியிருக்கின்றது. டிரைவர் அந்த தேங்காயை எடுத்து மீண்டும் உடைத்திருக்கிறார். அப்போதும் தேங்காய் உடையாமல் உருண்டு ஓடியிருக்கின்றது. மூன்றாவது முறையாக அந்த தேங்காயை எடுத்து உடைத்து சிதற வைத்திருக்கிறார். இதனால் பேருந்தில் இருந்தவர்கள் புறப்படும் போதே தடங்கள் ஏற்படுதே அப்படின்ற ஒரு மன வேதனையோடு தான் புறப்பட்டு சென்றிருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கியவர்களுக்கு குடிநீர் கிடைக்காததும் அவர்கள் சைகை காட்டி தண்ணீர் கேட்டதும் அதை கண்டுகொள்ளாமல் விஜய் பேசிக்கொண்டிருந்த வீடியோ காட்சிகளும் வெளியாகி அப்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால பஸ்ஸில் அழைத்து செல்லப்படும் குடும்பத்தினருக்கு மீண்டும் குடிநீர் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க சரக்கு வேனில் பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக தண்ணீர் பாட்டில்களை எடுத்து வந்து ஒவ்வொரு பஸ்ஸிலும் ஏற்றி அனுப்பியிருக்காங்க. இன்று பாட்டில் பாட்டிலாக கொடுப்பவர்கள் அன்று தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்திருந்தால் பெரும் அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னுட்டு இதனை பார்த்த அந்த பகுதியில் இருந்தவர்கள் அங்கலாய்த்திருக்காங்க அப்படின்னுட்டு விவரம் அறிந்தவர்கள் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை நேரில் பார்க்க கூப்பிடுகிறார்கள் அப்படின்ற ஆர்வத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் 5 பேர்ல இருந்து 10 பேர் வருவதாக தெரிவித்திருக்காங்க. இதனால தான் 5 சொகுசு பஸ்களை ஏற்பாடு செய்திருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 குடும்பம், 41 பேர் காலமானதில் 37 குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா விஜயை சந்திக்க சென்றிருக்காங்க. இது ஒரு பிக்னிக் போல அவங்க பார்த்துருக்காங்க அப்படின்றது ரொம்ப வேதனையான விஷயமாக இருக்கின்றது.